எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அப்படியே ஓங்கி சப்புன்னு அரையலாம் போல இருந்ததுங்க. காலையில் பையனை ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதுக்காக ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அங்கே என் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள நான் மீட் பண்ணேன். இன்றைக்கி தான் அவங்கள பார்த்தேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த மாதிரி இப்போ இல்லை. நல்லா வெயிட் போட்டு ஷேப்பெல்லாம் மாறி இருந்தது. ரொம்ப சோகமாக இருந்தாங்க. ஏங்க அப்படி இருக்கீங்க, எதுக்காக, என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். உனக்கு வந்து இடையில உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு பிறகு என்னோடய வெயிட்டு அப்புறம் வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டி எல்லாமே மாறிடுச்சு. நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேன், டெய்லியும் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ எல்லாமே நான் பண்ணிட்டு தான் வரேன். ஆனால் வந்து எனக்கு வெயிட் குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலாக எனக்கு இந்த இடத்துல அவங்கள்ட்ட வந்து ஆறுதல் மட்டும்தான் சொல்ல தோணுச்சு. அப்போ அவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னை வந்து கிண்டல் அடிக்கிறது வந்து என்னுடைய கணவர் இல்லை, என் கணவர் வந்து வீடு பார்த்துக்கலாம், ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு, இதுக்கப்புறமெல்லாம் நீ வந்துட்டு வருத்தப்பட வேண்டாம், அது எப்படி உடல்வாகு இருக்க இருந்துட்டு போகட்டும், நீ கேஷுவலாக இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க ம அதாவது அவங்க நாத்தனாரும் அவங்க மாமியாரும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இவங்களை குண்டா இருக்க குண்டா இருக்க குண்டா இருக்கன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க போல. ஏம்மா நீங்களும் வந்துட்டு ஒரு பெண் தானே, நான் உங்கள் ஃபோட்டோவையும் பார்த்தேன். உங்கள் ஃபோட்டோவில் நீங்கள் இவங்களாவது ஒரு பங்கு தான் இருக்காங்க, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பங்கு அதிகமாக இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு பெண்ணுக்கு எதிரி ஒரு பெண்ணு தான் அப்படிங்கிறத பக்காவாக ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இதை வந்து நான் ஒரு இப்போ நம்ம நடப்பதை கதைப்போம் அப்படின்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதை நான் பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த மருமகளை குண்டுன்னு சொல்கிறீங்களோ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய உடல்வாகு எப்படி இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தீங்கன்னு. ஏன்னா இன்றைக்கி ஏதேதோ பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. அந்த அவங்க வந்துட்டு மன உளைச்சலில் என்கிட்ட நம்ம வந்து இருக்கிறதே வேஸ்ட்டோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுதுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா உடல்வாகு அப்படின்றது வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. நாலு நாலு பிளேட்டு பிரியாணி சாப்பிட்றவங்க ஒல்லியாக இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். என்னோடவே உட்காந்து சாப்பிடுவாங்க, நாலு பிளேட் சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க திருப்தியாக. ஆனால் வந்துட்டு அவங்க ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஒரு கால் பிளேட்டு கூட சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு உடம்பு வந்து நல்ல வெயிட்டு போட்டிருக்கும். இப்போது அதுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய மூளையை வந்து நல்லா செலவு பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. உங்கள் பொண்ணு ஒல்லியாக இருக்காங்களா, நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் கமெண்ட் கொடுக்க வாங்க. இது வந்து ஏன் இந்த டாப்பிக்கை நான் பேசுகிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். நீங்கள் என்ன இப்படி ஆள் குண்டாயிட்டீங்க, நீங்கள் எப்படி இப்படி வெயிட் போட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அந்த அந்த குண்டாக இருக்கிற ஒரு பெண் அவங்க வீட்டில் போய் பாருங்கள், அவங்க என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு. நான் சொல்கிறது திருமணத்துக்கு பிறகு, திருமணத்துக்கு முன்னாடி குண்டாக இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய சில தவறுகளாக இருக்கலாம், அவங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டி வந்து எப்படி வேணாலும் மாறி இருந்திருக்கலாம், அதை நான் பேச வரல. திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் வந்து உடல் வாகு அப்படின்றது வந்து மாறுது அப்படின்னா அந்த பெண்ணுடைய ஆக்டிவிட்டியை போய் கவனிங்க. காலையில் அவங்க சமைக்கிறாங்க. சமைக்கும் பொழுது எதையுமே டேஸ்ட்டு பார்க்காம அவங்களால சமைக்க முடியாது, சரிங்களா? அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடுக்கு அவங்க சமைக்கிறாங்க, அப் அப்பவும் டேஸ்ட்டு பார்த்தாகணும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அளவுக்கு அப்படியே கட்டுக்கோப்பாக மனசை நான் வந்து டேஸ்ட்டு பார்க்கலாம், லைட்டாக தொட்டு வாயில் வச்சுட்டு அப்படியே விட்டுருவேன், நான் அதுக்கு மேலே வந்து வாயே வைக்க மாட்டேன் அப்படிங்கிற பெண்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா டேஸ்ட்டு பார்க்கும் பொழுது பெண்கள் வந்து திருமணத்திற்கு பிறகு தான் அவங்களுடைய உடல்வாகு மாறுதுன்னா என்ன காரணம் நல்லா யோசிச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்கிறாங்க, சாப்பாடு ஊட்டுறாங்க, மீந்து போன சாப்பாடை வந்து கொட்டுறதுக்கு மனசு இருக்காது அவங்களுக்கு. இது இயல்பாகவே பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம். மிச்சப்படுற அந்த பழைய சாதம் இருக்குல்ல, அதை வந்து அவங்களுக்கு குப்பையில் போடுறதுக்கு மனசே வராதுங்க உண்மையிலேயே. அதே நேரத்தில் திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது இவங்க பட்னியாக இருந்தாலும் பரவாயில்லன்னா அந்த கெஸ்ட்டுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க, இவங்க பட்னியாக இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் கவனித்து பார்த்துருக்கீங்களா? பந்தியில் பரிமாறுறவங்க கடைசியில் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அவங்க என்ன இருக்குதோ தண்ணியாக இருந்தாலும் ஊற்றி சாப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், பெண்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய மனநிலைமையை மாற்றுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய குறைகளை வந்து சுட்டி காட்ட ஆரம்பிங்க. ஏன்னா குறை வந்து உங்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் வெளியில் உள்ளவங்களை பார்க்கும் பொழுது அவங்க மேலே குறை சொல்லணும்னு தோணுது. இது வந்து எதுக்காக இந்த வீடியோ மொத முதல்ல நான் வேறு வேறு டாப்பிக்லாம் நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த டாபிக் நான் போட்டதுக்கான காரணம், அவங்கள எந்த அளவு அவங்க நோகடிச்சிருந்தா, அவங்களுடைய மனசை காயப்படுத்தியிருந்தா, அவங்க காலையிலேயே குழந்தைய கொண்டு வந்து ஸ்கூலில் விட வரும்பொழுது எனக்கிட்ட வந்து நான் இருக்கிறதே வேஸ்ட்டோ அப்படின்னு தோணுதுங்க அப்படின்ற வார்த்தையை வந்து என்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.